தஞ்சாவூர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு திரு ராஜாராம் உத்தரவின்படி, பாபநாசம் போலீஸ் துணை கண்காணிப்பாளர் திரு முருகவேல் மேற்பார்வையில் பாபநாசம் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் திரு சகாயன்பரசு தலைமையில் மக்கள் குறை தீர்க்கும் மனு நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட மனுக்களை விசாரித்து உடனடி தீர்வு காணப்பட்டது. மேலும் பொதுமக்கள் காவல்துறையினரிடம் தங்கள் குறைகளை நேரடியாக தெரிவிக்கலாம். கள்ளசாராய விற்பனை, கஞ்சா விற்பனை மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள பிரச்சனைகள் குறித்தும் புகார் தெரிவிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. கூட்டத்தில் சப் இன்ஸ்பெக்டர்கள் திரு முருகதாஸ், திரு ஜெகஜீவன், தலைமை காவலர்கள் திரு கார்த்திகேயன், திரு காளிதாஸ், முதல் நிலை காவலர் திரு கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பொதுமக்கள், போலீசார் கலந்து கொண்டனர்.